மோர் குழம்பே வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மோர் குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம எடுத்துக்கணுங்க. துவரம் பருப்பு, சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய் இந்த மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்து ஊற்றினோம்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. மோர் வந்து அரை லிட்டர் எடுத்துருக்கேன். மோர் வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்திங்கன்னா நல்லா நைஸாக ஆயிருங்க. நம்ம கரண்டியை போட்டு மிக்ஸ் பண்ணதோட இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுங்க. மோர் குழம்பு வந்து பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ மோரை அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா ஒரு நாலு வரமிளகா, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுங்க. எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், வரமிளகா தூளுங்க, காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன் கலருக்காண்டி. பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இப்போ அரைச்சி வச்சதை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு போட்டு ஒரு கொதி வரணுங்க, ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. பருப்பு அரைச்சி விட்ருக்கனால லைட்டாக கொதிக்கணுங்க. நம்ம நார்மல் மோர் குழம்பு வந்து நம்ம தாளித்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இது வந்து லைட்டாக கொதிக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோன்னா தெரிஞ்சிடும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி கொதிச்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான மோர் குழம்பு ரெடிங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க மோர் குழம்பு கூட சூப்பராக கிடைக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.